வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி திமுக அரசு உடனடியாக மின்சார கட்டணத்தை வாபஸ் பெற வேண்டும் என மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிசார் பேட்டியளித்துள்ளார். கோவை மண்டலம் சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேட் யூனியன் சார்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளர் உரிமை மீட்பு மாநாடு நடைபெறவுள்ளது. அதன் லோகோ வெளியீட்டு கோவை மாவட்ட எஸ்டிபிஐ அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார், மன்சூர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் வட்டம் தொழுர் கிராமத்தில் மறைந்த முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவர் எல் இளைய பெருமாள் அவர்களின் நூற்றாண்டு விழா மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தொழுவூர் கிராம ஆதரவற்ற பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினார். மேலும் மாணவர்களுக்கு நன்றாக படிக்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். இதில் செந்தில்நாதன், மணிமொழி, அரவிந்த், மணிரத்தினம், ஷானு, ஜாகிர் ஹுசேன், அண்ணாதுரை, ஜெயசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை முகப்பேரில் இயற்கை வாழ்வியல் மையம் மிக பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. சென்னை முகப்பேர் கிழக்கில் இயற்கை வாழ்வியல் மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நிறுவனர் இளங்கோ மற்றும் ராணி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு இயற்கை வாழ்வியல் மையத்தை திறந்து வைத்தார். தியாகத்துருவம் ஒன்றியம் பிரதிவி மங்கலத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சுய உதவிக்குழு தொழில் கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். தியாகத்துருவம் ஒன்றியம் பிரதிவி மங்கலத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சுய உதவிக்குழு தொழில் கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கட்டுமான பொருட்களின் தரம், கட்டுமான பணிகள் விவரம், பணிகள் முடிவடையும் காலம், திட்ட மதிப்பீடு, பணிகளுக்கு வழங்கப்பட்ட தொகை உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கேட்டறிந்து ஆய்வு செய்து பணிகளை தரமான முறையில் மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தியாகத்துருகம் ஒன்றியம் மணிமுத்தாறு குறுக்கே சாலை முதல் we Pudur பாளையம் வரை சாலை உள்பட உயர்மட்ட பாலம் அமைத்தல் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டார். தியாகத்துருகம் ஒன்றியம் மணிமுத்தாறு குறுக்கே ஏ சாலை முதல் we Pudur Palayangal சாலை வரை உயர்மட்ட பாலம் அமைத்தல் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு திட்ட மதிப்பீடு, பணிகள் விவரம், கட்டுமான பொருட்களின் தரம், பணி முடிவடையும் காலம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்தும் கேட்டறிந்து பணிகளை தரமாகவும் விரைவாக முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
தியாகதுருகம் ஒன்றியம் பிருத்திவி மங்கலத்தில் செயல்பட்டு வரும் நெகிழி கழிவு மேலாண்மை கூடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டார். தியாகதுருகம் ஒன்றியம் பிருத்திவி மங்கலத்தில் செயல்பட்டு வரும் நெகிழி கழிவு மேலாண்மை கூடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டார். பிளாஸ்டிக் தரம் பிரிக்கும் முறைகள், ஊழியர்கள் எண்ணிக்கை, விற்பனை மற்றும் பணிகள் விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். மதிமுக முப்பத்தி ஓராம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி விழாவை முன்னிட்டு பத்திற்கும் மேற்பட்டோர் இடங்களில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுர நகர் மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் ராஜா தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி ஓராம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் நாடாளுமன்ற வெற்றி விழாவை முன்னிட்டு பத்திற்கும் மேற்பட்டோர் கிராமங்களில் கழக கொடியேற்றி பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி நடைபெற்றது. சிவகங்கை அருகே பள்ளிவன் கவிழ்ந்து பதினைந்து மாணவர்கள் காயமடைந்தனர். சிவகங்கை காலனி பகுதியில் இயங்கி வரும் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பதினெட்டு மாணவர்களை பள்ளி வேனில் அழைத்து கொண்டு பள்ளி வேன் விலக்கு விலையில் திரும்பிய பொழுது ஓட்டுநர் கட்டுப்பாட்டிலிருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் காயமடைந்த பதினைந்து மாணவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கிருஷ்ணகிரியில் நான்கு பேருந்துகளை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி பெங்களூரு சாலையில் இயக்கப்படும் பேருந்துகளுக்கு மாற்றாக புதிதாக நான்கு பேருந்துகளை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சரயு, சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், நகர்மன்ற தலைவர் ஃபரிதா நவாப், போக்குவரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த ராமாபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஓடக்கரை இசக்கியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த ராமாபுரம் அருள்மிகு ஓடக்கரை இசக்கியம்மன் கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் வருகை தந்து கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண மாமன்ற கூட்டம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் அதிமுக மாமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி கொறடாவுமான மந்திரமூர்த்தி ஒவ்வொரு முறையும் தனது வார்டு பகுதியில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவார். ஆனால் இம்முறை அதிமுகவின் சார்பில் மாமன்ற உறுப்பினர்கள் யாரும் கலந்து கொள்ளாததால் சலசலப்பு இல்லாமல் அமைதியான முறையில் மாமன்ற கூட்டம் நிறை நிறைவு பெற்றது. விருதுநகரில் முன்னாள் திமுக அமைச்சர் தங்கபாண்டியனின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
விருதுநகர் மாவட்டம் கரியாப்பட்டி அருகே மல்லாங்கிணற்றில் தமிழ்நாடு நிதி, மின்சாரம் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களின் தந்தையும் முன்னாள் வணிக வரித்துறை அமைச்சருமான தங்கபாண்டியன் அவர்களின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் தமிழ்நாடு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, தென் சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழச்சி தங்கபாண்டியன், ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழரசி, தளபதி தங்கபாண்டியன், சீனிவாசன், காதர் பாக்ஷா, முத்துராமலிங்கம் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே கொள்ளிட ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தா பழு சுற்று வட்டார பகுதிகளான தென்கச்சி பெருமாள் நத்தம், கீழக்குடிக்காடு, மேலக்குடிக்காடு, அடிக்காமலை, அன்னங்காரன்பேட்டை, கோடாலி, கருப்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தலின் பேரில் ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள எச்சரிக்கை வெள்ள அபாய எச்சரிக்கை ஒலிபெருக்கி மூலம் விடுக்கப்பட்டது. திண்டுக்கல்லில் முன்னாள் படைவீரர்களுக்கான சிறப்பு குறைதீர் நாள் கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தொகுப்பு நிதி, கல்வி உதவித்தொகை இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம், கண்கண்ணாடி மானியம் ஒரு பயனாளிக்கு ரூபாய் நான்காயிரம், வீட்டு வரி சலுகை மானியம் இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு ரூபாய், புற்றுநோய் நிவாரண நிதி உதவித்தொகை ஒரு பயனாளிக்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரம் என மொத்தம் ஆறு பயனாளிகளுக்கு எண்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் கலைப்பிரிவு பாடத்தில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூல்கள் பரிசாக வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்துறை தலைவர் கண்ணன் வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையில் கலைப்பிரிவு பாடத்தில் சிறந்த மதிப்பெண் பெற்ற அறுபத்தி ஆறு மாணவர்களுக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூல்கள் பரிசாக வழங்கப்பட்டது.
ஜெயங்கொண்டத்தில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் பட்ஜெட் நகலிருப்பு போராட்டம் நடத்த நகல் எரிக்க விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் ஒன்றிய செயலாளர் தியாகராஜன் தலைமையில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் நகலிருப்பு போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் மணிவேல், சிபிஎம் கட்சி ஒன்றிய செயலாளர் எம் வெங்கடாச்சலம் ஆகியோர் கண்டன கண்டன உரை நிகழ்த்தினர். வேலூரில் மத்திய அரசை கண்டித்து மாநகர காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல் வஞ்சிப்பதை கண்டித்தும் மாவட்ட தலைவர் டீக்காராமன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட சிறுபான்மை தலைவர் ஷாகித் பாஷா, எஸ்சி எஸ்டி துறை துணைத் தலைவர் சித்தரஞ்சன், ரகு, அசோக், மனோகரன், வசிஷ்டன், வட்டார தலைவர்கள் ஜார்ஜ், கணேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆக்ஷன் ராவ், தொழிற்சங்க தலைவர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இரண்டு மாணவிகளின் முதுகுக்கு நடுவில் பலூனை வைத்துக் கொண்டே நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் போன்று பல்வேறு வித்தியாசமான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே காளஹஸ்தினாபுரத்தில் அமைந்துள்ள தாமரை மெட்ரிக் பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. வழக்கமாக நடைபெறும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் போன்ற போட்டிகள் மட்டுமின்றி வித்தியாசமான பல்வேறு போட்டிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கெங்கவள்ளி அருகே ஏர் உழுவதற்காக டிராக்டர் எடுத்த பொழுது கிணற்றில் தவறி விழுந்து விவசாயி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளியை சேர்ந்த முருகேசன், இவர் அதே பகுதியை சேர்ந்த விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்தார். நிலையில் உழவு ஓட்டுவதற்காக டிராக்டரை ஸ்டார்ட் செய்துள்ளார். அப்பொழுது விவசாயி முருகேசன் எதிர்பார்த்த விதமாக கிணற்றில் விழுந்துள்ளார். இது குறித்து பொதுமக்கள் ஆத்தூர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஆத்தூர் தீயணைப்புத்துறையினர் விவசாயி முருகேசனை உயிருடன் மீட்டனர். டெல்டா மாவட்டங்களில் பாசனத்திற்காக கல்லணை திறக்கப்பட்டது. இதில் அமைச்சர்கள், ஆட்சித்தலைவர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டு மலர் தூவியும் நெல்மணிகளை தூவியும் தண்ணீரை திறந்து வைத்தனர். டெல்டா மாவட்டங்களின் பாசனத்திற்காக நேற்று முன்தினம் மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று அதிகாலை கல்லணை வந்தடைந்தது. இதையடுத்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களின் பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இதில் அமைச்சர்கள் நேரு, மெய்யநாதன், மகேஷ் பொய்யாமொழி, டி ஆர் பி ராஜா மற்றும் ஐந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், விவசாய சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கொளத்தூர் ரெட்டேரி புதிய லட்சுமிபுரம் சாலை அருகே உள்ள கடைகளை உடைத்து விவகாரம் செய்து செய்தித்தாளை எடுக்க வந்த தனியார் தொலைக்காட்சியின் செய்தியாளரை மிரட்டி வீடியோவை அழைத்து அழைத்துதான் செல்ல வேண்டுமென மாநகராட்சி பெண் அதிகாரி அடாவடித்தனம் செய்துள்ளார். கொளத்தூர் தொகுதி பெரியார் நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் அலுவலகம் அருகே காலை தமிழக முதல்வர் திமுக ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் விழாவிற்கு வருகையால் துப்புரவு ஊழியர்கள் சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். உத்தரவின் பெயரில் காடை கடைகளை நொறுக்கி தள்ளியதோடு மேலும் ஒரு கடையை ஏன் உடைக்காமல் கொடுப்பதாகும் அதிகாரியின் அலட்சிய பேச்சால் மனவேதனைப்படும் சாலையோர வியாபாரி ஒருவர் இந்த கடையை நம்பிதான் கடன் வாங்கியுள்ளதாக கண்ணீர் மல்க கூறியுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் பெரிய அளவில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்குன்னு, குரல்மலை ஆகிய இடங்களில் நேற்று அதிகாலை இரண்டு மணி முதல் அடுத்தடுத்து பெரிய அளவில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள், கட்டிடங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கினர். இதைத் தொடர்ந்து இராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை என முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த விளாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ புதூர் மாரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. போளூர் அடுத்த விளாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ புதூர் மாரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வார்க்கும் திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே ஸ்ரீ புதூர் மாரியம்மனுக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிலையில் இறுதியாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விளாங்குப்பம், கட்டிப்பூண்டி, ஜோதி நகர், கேளூர் உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் தனிநபர் வருமானம் கடந்த ஆண்டை விட உயர்ந்துள்ளதாக ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் புதுச்சேரி பொறுப்பு ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேரவையில் உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரியில் கடந்த ஆண்டின் மொத்த ஒதுக்கீடான ரூபாய் பன்னிரண்டு புள்ளி இருபத்தைந்து கோடியில் தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு விழுக்காடு செலவு செய்துள்ளதாகவும், புதுச்சேரி மாநிலத்தில் தனிநபர் வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும், இது கடந்த ஆண்டை விட ஏழு புள்ளி அறுபத்தோரு விழுக்காடு வளர்ச்சியை அடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். பெரம்பலூர் மாவட்டம் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் பயன்பெற உள்ள மாணவர்களுக்கு வங்கிக் கணக்கு தொடங்குவதற்கான சிறப்பு முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிகழ்வில் ஜெயஸ்ரீ, பரத்குமார், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போளூர் அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் குன்னத்தூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு துணை ஆட்சியர் ராமகிருஷ்ணன், வருவாய்த்துறை, ஊராட்சித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெல்ஸ்டார் மைக்ரோ ஃபைனான்ஸ் லிமிடெட் மற்றும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா இணைந்து மருத்துவமனை உதவி மையம் ஒன்றை துவங்கியுள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பெல்ஸ்டார் மைக்ரோ ஃபைனான்ஸ் லிமிடெட் மற்றும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா இணைந்து மருத்துவமனை உதவி மையம் ஒன்றை துவங்கியுள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் சிவக்குமார் அவர்கள் தலைமையேற்று துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துறை தலைவர்கள், மருத்துவர்கள், லேப் டெக்னீஷியன் திரு பொன்ராஜ், மேலாளர் திரு கிருஷ்ணகாந்த், செவிலியர்கள், கண்காணிப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் குடிநீருக்கு அடுக்கு விகித முறையில் கட்டணம் நிர்ணயம் உள்பட இருபத்தைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் குடிநீர் இணைப்பு கட்டணம் அடுக்கு விகித முறையில் வசூலிப்பது, டெங்கு கொசு ஒழிப்பு, ஊழியர்கள் நியமிப்பது உள்ளிட்ட இருபத்தைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திண்டுக்கல் மாநகராட்சியில் நடந்த நிதி முறைகேடு குறித்து மாமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். திண்டுக்கல் மாநகராட்சி கூட்டம் மேயர் இளமதி தலைமையில் நடைபெற்றது. ஆணையர் ரவிச்சந்திரன், துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் தனபாலன் மாநகராட்சி நடைபெற்ற நான்கு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ஊழல் குறித்து கேள்வி எழுப்பினார். இதனால் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் நிதி முறைகேடு குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு ஆணையர் ரவிச்சந்திரன் காவல்துறையிடம் முறையாக புகார் அளித்துள்ளோம் என்றும் இதில் மூன்று பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும் மேலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். திருமயம் அருகே வேலை கிடைக்காத விரக்தியில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ராஜகோபாலபுரத்தை சேர்ந்த சித்திரையன் என்பவர் தனது மனைவி, மகள், மகன் ஆகியோருடன் குடும்பத்துடன் அப்பகுதியில் விவசாய கூலி வேலை செய்து வந்தார். நிலையில் கடந்த சில மாதங்களாகவே வேலை எதுவும் கிடைக்காததால் பணம் இல்லாமல் சிரமப்பட்டு வந்த நிலையில் கடுமையான மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருந்தார். நிலையில் ரஞ்சித் கிணற்றுக்குள் தொங்கியவாறு இருந்துள்ளார். இது குறித்து பனையப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிவகங்கையில் மயானம் அருகே மணல் அள்ளிய இயந்திரம் ஐந்து டிப்பர் லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். சிவகங்கை அருகே உள்ள சுடுகாடு இளையான்குடி சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ளது. இந்த சுடுகாடு அருகே மணல் கொள்ளையர்கள் இயந்திரம் மூலம் ஐந்து டிப்பர் லாரிகளில் சவடு மணலை ஏற்றிக் கொண்டு சென்றிருந்தனர். இதனை கண்ட கிராம மக்கள் ஒன்று கூடி வாகனங்களை சிறைப்பிடித்தனர். இதையடுத்து மணலை கொட்டிவிட்டு வாகனங்களை காவல்துறையிடம் விடுவித்தனர். இதனை கண்ட கிராம மக்கள் காவல்துறையிடம் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல்லில் பதினைந்து பவுன் போலி தங்க நகை அடகு வைக்க முயன்ற ஐந்து நபர்களை போடிநகர் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல்லை சேர்ந்த சதீஸ்வரன் மற்றும் எரியோடு பகுதியைச் சேர்ந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் போலி நகைகளை அடகு வைத்து ஏமாற்று வேலையில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து இந்த ஐந்து நபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து மேலும் மூன்று மூன்று முக்கிய குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து காவல்துறையினர் தேடி வந்தனர். நூதன முறையில் தங்க முலாம் பூசப்பட்ட போலி நகைகளை அடகு வைக்க முயற்சித்த சம்பவம் போடி பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரில் நகராட்சிக்குள்பட்ட குப்பை கிடங்கில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் நகராட்சி பகுதிகளில் முப்பத்தி ஆறு வார்டுகளில் உள்ள குப்பைகளை திருப்பத்தூர் நகராட்சி மூலம் குப்பைகளை சேகரித்து பவுசா நகர் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டும் தரம் பிரிக்கப்பட்டும் உரமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள குப்பைகள் அனைத்தும் சரியாக வரப்படுகிறதா, குப்பைகள் ஒழுங்காக தரம் பிரிக்கப்படுகிறதா என்றும் கேட்டறிந்தார். களியக்காவிளை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலிலிருந்து வெளியாகும் கெட்டுப்போன பொருட்கள் மிகவும் சுகாதாரமற்ற நிலையில் பொதுவெளியில் வெளியேறி மிகுந்த சுகாதாரக்கேட்டை உருவாக்கியுள்ளது. களியக்காவிளை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் இருந்து வெளியாகும் கெட்டுப்போன பொருட்கள் மிகவும் சுகாதாரற்ற முறையில் பொதுவெளியில் வெளியேறி மிகுந்த சுகாதாரக்கேட்டை உருவாக்கி வருகிறது. இதனால் டெங்கு காய்ச்சல் போன்ற நோய் தொற்று ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. அத்துடன் இப்பகுதியில் யானைக்கால் நோயினால் பாதிக்கப்படுவோர் அதிகம் காணப்படுகிறார்கள். எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் கண்டு கொள்ளாத சுகாதாரத்துறையை கண்டித்து மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செண்பகச்சேரி கிராமத்தில் சுயம்பு யோக லட்சுமி நரசிம்மர் யோக மகா வஜ்ர வராகி அம்மனுக்கு ஆடி மாதம் முன்னிட்டு கஞ்சி ஊற்றும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் செண்பகச்சேரி கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ சுயம்பு யோக லட்சுமி நரசிம்மர் ஸ்ரீ யோக மகா வஜ்ர வராகி அம்மன் ஆடி மாதம் முன்னிட்டு கஞ்சி ஊற்றும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
குரோம்பேட்டை ஆண்கள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் பள்ளி கல்வித்துறை மூலமாக நீட் தேர்வு பயிற்சி அளிக்க இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தெரிவித்தார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஐநூற்று எண்பத்தைந்து மிதிவண்டிகள் மாணவர்களுக்கு வழங்கினார். ஜெயங்கொண்டம் அருகே கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாமினை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உதயநத்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழக அரசின் சிறப்பு திட்டங்களில் ஒன்றான கலைஞரின் வருமுன் காப்போம் மருத்துவ திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மருத்துவ பெட்டகங்களை வழங்கினார். மேலும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ கண்காட்சி அரங்குகளை ஆய்வு செய்தார். இந்நிகழ்வில் வட்டார மருத்துவ அலுவலர் தட்சிணாமூர்த்தி, மருத்துவ குழுவினர்கள் பொதுமக்களுக்கு நோய் சிகிச்சைக்கான ஆலோசனைகளை வழங்கினர். கோவையில் மத்திய நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் அமர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ஆகிய இடதுசாரி கட்சிகளின் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்னால் ஒன்றிய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை எதிர்த்து மகத்தான இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து தன்னுடைய பெண்ணுக்கு மணவிழா நடத்திய அம்பானி, அதானி போன்றவர்களுக்கு ஆதரவாகத்தான் அவர்களுக்கு சலுகை அளிக்கக்கூடிய அடிப்படையில் தான் மோடி அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் என்பது உள்ளது. குறிப்பாக வேலையில்லாமல் வாடக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளிப்பதற்கோ, நலிந்து வரும் விவசாயத்தை பாதுகாப்பதற்கோ, நலிந்து வரும் சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்கோ, விலைவாசிகளால் பாடுபட வா விலைவாசிகளால் பாடு க கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கோ இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு என்பது கிடையாது. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் அறுபதாயிரம் போலீஸ் இடத்திற்கு காலி உள்ளது என்று அங்கே மனுஷை மனுஷை ஆள் ஆள் சேர்க்க முயற்சித்த போது வேக்கன்சி அறுபதாயிரம் பேர், ஆனால் நாற்பத்தேழு லட்சம் பேர் அந்த கான்ஸ்டபிள் வேலைக்காக உத்தரவு பேச மனு செஞ்சிருக்காங்கன்னா, இதுவே நாடு முழுவதும் வேலையில்லாமல் வாடக்கூடிய அவர்களுடைய எண்ணிக்கை என்பது எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய சூழலில் கூட வேலைவாய்ப்பு அதிகரிப்பதற்கோ அல்லது விலைவாசியை குறைப்பதற்கோ இந்த பட்ஜெட்டில் எந்த நிதி ஒதுக்கீடும் கிடையாது. குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு கூட அவர்கள் ஏற்கனவே அளித்து அளிக்கப்பட்டு வந்த சலுகையும் பறிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஏழை மக்களுக்கு எதிராக, ஏழை ஏழை மக்களுக்கு எதிராக, நடுத்தர மக்களுக்கு எதிராக, முதலாளிகளுக்கு ஆதரவாக போட்டிருக்கிற மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை எதிர்த்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்தியில் ஆளும் மோடி அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காமல் புறக்கணிப்பு செய்ததை கண்டித்தும் போராட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சாலை மறியல் போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில குழு ஊடகவியலாளர் ரா சிந்தன் பங்கேற்று மத்திய அரசின் பட்ஜெட்டை எதிர்த்தும் ஏழை நடுத்தர மக்கள் மீதும் மற்றும் சிறு குறு தொழிலாளிகள் மீதும் சுமத்தப்படும் ஜிஎஸ்டி வரி குறித்தும் கண்டன உரையாற்றினார். பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் தோழர்களை போலீசார் கைது செய்தனர். கோவையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் வங்கி சார்ந்த திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. கோவையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டுக்காகவும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் கோவை எச்டிஎஃப்சி வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு குறு தொழில்துறையினர், புதிய தொழில் முனைவோர், சுய தொழில் துவங்க விரும்பும் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். பல்வேறு நிகழ்ச்சிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.